ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த புலர்காலை பொழுது புதிய விடியல், இல்லங்கள் தோறும் மகா பெரியவர் பற்றிய மகிமை, ஒவ்வொருவருடைய கோவில்களிலும் தூபதீப ஆராதனை, மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசுகிறது. குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கு செல்லக்கூடிய அதிகாலை வேலை ஆயத்தத்தோடு எல்லோருமே இந்த காஞ்சி மகானை கண்டு கேட்டு பார்த்து ரசிக்க வேண்டும் என்கின்ற அவா நாளுக்கு நாள் கூடுகிறது. நாள்தோறும் இரவில் ஸ்ரீ சங்கரா யூடியூப் தொலைக்காட்சி வாயிலாகவும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றீர்கள். அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். இன்றைக்கு நாம் கதர் உடையும் காவி உடையும், என்னது கதர் உடையும் காவி உடையும். நீங்க கதர் உடை அப்படின்னாலே இந்தியாவில் ரெண்டு பேர் தான் நம்ம கண்ணு முன்னாடி வருவார். ஒன்று அரை நிர்வாண பக்கிரியா இருந்து கைராட்டையே செய்து பீரங்கியையே ஈரங்கியை உடுத்தி எதிர்த்த ஒரு மாமனிதர், இந்த தேசத்தினுடைய மகாத்மா என்று சொல்லப்பட்ட அண்ணல் காந்தி. இன்னொருவர் இரண்டு முறை முதலமைச்சராக இருந்து இறந்த பிறகும் கையில் அறுபது ரூபாய் பணமும் ஆறு கதிர் சட்டைகளுமே கொண்டு இந்த மண்ணில் தரத்தோடு அறத்தோடு நேர்மையோடு கோயில் கட்டுவதை விட குளம் கட்டுவதை விட ஒரு பிள்ளைக்கு கல்வி கொடுப்பது மேல் என்று கல்வி கண்ணை திறந்த காமராசர். இந்த ரெண்டு கதர் சட்டை தான். காவி உடை என்றவுடனே உங்களுக்கெல்லாம் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு ஆதிசங்கரர் மரபிலே வந்து இந்த மண்ணையும் மக்களையும் காத்த தெய்வத்தின் குரல் தந்த அந்த ஞான வேள்வி மாமனிதரைத்தான் உங்கள் கண்முன்னே வரும். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நம்ம வேடிக்கையா சொல்லுவோம், காசியில பாதி கல்பாத்தியில பாதி. அது என்ன காசியில பாதி கல்பாத்தியில பாதி? இந்த சதைப்பிண்டமாக இருக்கக்கூடிய இந்த உடம்புல பாவத்தை கழிப்பதற்காக ஓர் இடம் உண்டென்றால் காசிக்கு. அதனால்தான் வாழ்க்கையில ஒரு முறையாவது காசிக்கு போகணும், நமக்கு பிடிச்ச ஒன்றை விட்டுட்டு வரணும்பாங்க. போக முடியாதவங்க கல்பாத்திக்கு போ. அது எங்க இருக்கு? கேரளால. கல்பாத்தியில போய் ஒரு ஸ்நானம் பண்ணி வந்துட்டாலே பாதி பாவம் போயிடுச்சும்பாங்க. அதனால்தான் காசியில பாதி கல்பாத்தியில பாதி. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் பூஜையா, பெரியவா பூஜையா, இந்த சாஸ்தா பூஜையா எல்லாம் கேரளாவில் ரொம்ப நியமமாக நடக்கும். தினசரி அங்கே பெரும்பாலானவர்கள் நாராயணம் படிக்காம இருக்க மாட்டாங்க.
அந்த பக்தர்கள் அவ்வளவு அன்பு கொண்டவர்கள். அந்த கல்பாத்திக்கு பக்கத்துல இந்தியாவினுடைய மிகப்பெரிய நினைவு வரலாற்று சின்னங்களில் ஒன்று காஞ்சி மகாபெரிய சுவாமிகளும் மகாத்மா காந்தியும் சந்தித்த இடம். கல்பாத்திக்கு போறவங்க தயவு செய்து அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த இல்லம் இன்றைக்கும் இருக்கிறது. அற்புதமான சுவர் வேயப்பட்டு ஒரு கண்காட்சி இல்லமாக வைக்கப்பட்டு மேலே கூரை வேயப்பட்ட ஒரு அற்புதமான இல்லம். மகாத்மா காந்தியும் இந்த மண்ணினுடைய மகானாக இருக்கக்கூடிய காஞ்சி பெரியவரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் பல மணி நேரம். இடையில போய் ராஜாஜி கதவை தட்டுறார், உணவு நேரமாச்சுன்னு. அப்ப காந்தி சொல்றார், இந்த மண்ணுலகத்துல நான் ஒரு மனித புனிதரை இன்னைக்கு தான் சந்திக்கிறேன். எனக்கு மற்ற எதை பத்தியுமே நினைப்பு இல்லை, அவரோட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருக்கலாம்னே தோணுது. அப்ப காந்தியை விட பெரியவா கொஞ்சம் சின்னவர் தான். ரெண்டு பேரும் இந்தியாவினுடைய ஆன்மீக வளர்ச்சி, இந்த பாரத தேசத்தினுடைய ஒருமைப்பாடு, வளர்ச்சி, இறைநெறி எல்லாவற்றையும் சிந்தித்து இருக்கின்றார்கள். இரண்டு இருவேறுபட்ட துருவங்கள் ஒன்றோடு ஒன்று சந்திக்கின்றது. அந்த புனித மண்ணில் அண்ணல் மகாத்மா விடைபெறுவதற்கு முற்படுகின்ற போது பெரியவா உள்ளம் உருகி ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார். நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு இயற்கை மரணம் அல்ல, துர்மரணம். இது பல நாட்கள் இந்த செய்தி வெளியில யாருக்கும் தெரியாது. இந்த நாட்டினுடைய அண்ணலுக்கு வடக்கப்போடிய விஷயத்தை பன்னெடும் காலத்திற்கு முன்பே சொல்லியிருக்கிறார் என்றால் எவ்வளவு ஞான தவ வேள்வி சித்தர். வெளியில வந்த காந்தி ராஜாஜிட்ட பிற்காலத்துல சொன்னாரா, இப்படிப்பட்ட ஒரு மகானை நான் பார்த்ததே இல்லைன்னாரா. தயவு செய்து காசிக்கு போறவங்க அன்னபூரணிக்கு வேண்டிக்கோங்க, கல்பாத்தி போறவங்க இந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க. இது போன்ற அதிசய விஷயங்கள் தொடர்ந்து காஞ்சி மகானில் பார்க்கலாம், கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.